இந்த வருடத்தின் தொடக்கத்திலிருந்து நல்ல உச்சத்தில் இருந்த மலையாள சினிமாவிற்கு திருஷ்டிப்பட்டது போல தற்போது ஒரு பெரிய சிக்கலில் சிக்கியிருக்கிறாங்க. இது தற்போது சினிமா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. மலையாளத்தில் முன்னணி நடிகராக இருந்த நடிகர் திலீப் மஞ்சு வாரியரை விவாகரத்து செய்துவிட்டு காவ்யா மாதவனுடன் உடன் மறுமணம் செய்து கொண்டார். அந்த நேரத்தில் நடிகை பாவனா திடீரென சிலரால் கடத்தப்பட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. இந்த விஷயம் சினிமா ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செய்தது. அதைத் தொடர்ந்து நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறி அந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்ட நடிகர் திலீப்பை மலையாள நடிகர் சங்கத்திலிருந்து விலக்க வேண்டும் என நடிகர் பிருத்திவிராஜ் கோரிக்கை வைத்திருந்தார். இதைத் தொடர்ந்து அவர் நீக்கப்பட்டார். ஆனால் நடிகர் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி சீனியர் மற்றும் ஜூனியர் நடிகர்களை தன் வசம் கொண்டு வந்த மலையாள சினிமாவை சமீப காலமாக ஆட்டி படைத்து வந்திருக்கிறார். அந்த வகையில் அவருடைய ஆதரவாளரால் மோகன்லால் தலைவரான பின் திலீப்பின் தகுதி நீக்கியதை ரத்து செய்ய வைத்தனர். இதைத் தொடர்ந்து மலையாள சினிமாவில் நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என வைக்கப்பட்ட கோரிக்கை அடுத்து நீதிபதி ஹேமா தலைமையில் நடந்த விசாரணை குழு அறிக்கை சமர்ப்பித்தது. இந்த அறிக்கை பல வருடங்களாக முடக்கத்தில் இருந்த நிலையில சமீபத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. அதன்படி நடிகைகள் பெரிய ஆபத்தில் தான் இருக்கின்றனர் என்ற முடிவை எடுத்து மொத்த மலையாள நடிகர் சங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இந்த அறிக்கையின்படி பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக பதினஞ்சு பேர் இருந்ததாக தகவல் வெளியாக இருக்கு. அதிலும் முதல் ஐந்து இடத்தில் இருப்பது மலையாளத்தின் முன்னணி நடிகர்கள் என்பதும் மேலும் அதிர்ச்சியான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தற்போது இவர்களுக்கு எல்லாம் தலைவராக செயல்பட்டது நடிகர் திலீப் தான் எனவும், தனக்கு எதிராக பேசிய குஞ்சக்கோ போப்பன், பிருத்திவிராஜ், பார்வதி, பாவனா உள்ளிட்டோருக்கு வாய்ப்பு கிடைக்காம பார்த்துக்கிட்டதாகவும் தகவல் கசிஞ்சிருக்கு. இந்த ஒரு சம்பவம் மலையாள சினிமாவை புரட்டி போடுற அளவுக்கு மிகப்பெரிய இஷ்யூ ஏற்படுத்தியிருக்கு. சினிமா பொறுத்த வரைக்கும் இந்த நடிகர் சங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் எதற்காக ஏற்பட்டதுன்னா, ஒருவேளை நடிகர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அப்படி இல்லைன்னா படங்கள் எதுவும் பெருசாக ரிலீஸ் ஆகலை அப்படின்னா அதுக்காக ஸ்ட்ரைக் பண்ணி அவங்களுக்கு வாய்ப்புகளும் படங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த சங்கம் அப்படின்ற ஒரு விஷயமும் ஆரம்பிக்கப்பட்டது. நம்ம தமிழ்நாட்டில் இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது முதல் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தலைவராக இருந்தது எம்ஜிஆர், அதுக்கப்புறம் புரட்சி கலைஞர் நம்மளுடைய விஜயகாந்த் சார், இப்போ வந்து விஷால் இருக்காரு. இப்படி தமிழ் சினிமாவில் பல மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்காக நிறைய நடிகர்கள் இருந்தாங்க. இதே போல் மலையாளத்திலும் ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த காலத்து நடிகர்கள் முதல் இந்த காலத்து நடிகர்கள் வரைக்குமே அந்த இதில் வந்து மெம்பராக இருக்காங்க. இப்படி இருக்கும் நிலையில் அந்த இடத்த மிஸ்யூஸ் பண்ணி பெண்களுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பல நடிகைகளை வந்து துன்புறுத்திருக்காங்க. அவங்க வந்து வாய்ப்பு வானான்னு சொன்னால் கூடமே அவங்கள வந்து அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்காங்க. அந்த விதத்தில் பாவனோட இஷ்யூ வந்து அந்த டைமில் பீக்கில் இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய நடிகர்ன்றதுனால அதை மொத்தமாக மூடி மறைச்சிட்டாங்க. இப்போ நடந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் கேரளா சினிமா, ஏன் இந்திய சினிமாவே ஆட்டி படைக்கிற அளவு இருக்குது. எல்லா நடிகர்களுமே ஒரே டைமில் அந்த சங்கத்துலேருந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் நடிகர் திலீப்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.